ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனம் எல்லையற்ற சக்தியின் சேமிப்பு களஞ்சியம். இறைவனை பற்றிய ஞானம் ஏட்டறிவின் வாயிலாக பெறப்பட முடியும் என்பது மேற்கத்திய கண்ணோட்டம். ஆனால் இந்த அணுகுமுறையிலுள்ள ஒரு குறைபாடு, ஒவ்வொரு படிப்பிற்கு பின் ஒரு நடைமுறை மற்றும் ஒரு கொள்கை ரீதியான பக்கம் இருக்க வேண்டும் என்பதே. நீங்கள் ஒரு புத்தகத்தில் படிக்கின்ற ஒரு கதையிலிருந்து ஒரு மன கருத்துருவை பெற முடியும். ஆனால் தினசரி வாழ்க்கையில் அதனுடைய நடைமுறை பயன் மதிப்பு காணப்படுவதற்கு எஞ்சி இருக்கிறது. பெரும்பாலும் அறிவு திருப்தி அடைந்து விடுகிறது. இறைவனை பற்றிய வெறும் ஒரு கோட்பாட்டுடன் இறைவனின் இருப்பை பற்றிய கதை மகத்தானது மற்றும் மகிமை பொருந்தியதும் ஆகும். ஆனால் பரம்பொருளை பற்றிய மெய்ஞானம் இன்னும் அதைவிட அதிகமாக மகத்தானதும் மகிமை பொருந்தியதும் ஆகும். நான் அனுபவித்துள்ளதை பற்றி மட்டுமே பேசுகிறேன். ஏனெனில் சொந்த அனுபவம்தான் மதத்தை பற்றிய நடைமுறை அம்சம் ஆகும். இந்த வியாழன் இரவு கூட்டங்களில் நான் உங்களுக்கு கூறுகின்ற விஷயங்களில் பத்து லட்சத்தில் ஒரு பங்கையாவது நீங்கள் பயிற்சி செய்தால் நீங்கள் இறைவனை அடைவீர்கள். எனது பிரசங்கங்களை கேட்பதில் வெற்றி அடங்கியிருக்கவில்லை. மாறாக நான் உங்களுக்கு கூறியிருப்பவற்றை பயிற்சி செய்வதில் உள்ளது. இன்று கடவுள் தந்திருக்கும் உங்களுடைய உள்ளார்ந்த மனத்திறன்களின் விதைகளை எவ்வாறு வளர்ப்பது என நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நமது சிறிய மனங்கள் இறைவனுடைய சர்வ சக்தி வாய்ந்த மனதின் பாகமே. இறைவனுடைய மனம் விண்மீன்களையும் அனைத்து உலகங்களையும் உருவாக்கியது. மனம்தான் படைப்பு முழுவதுமாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற நமது உடல்களின் உயிரணுக்களை ஒன்று சேர்த்து வைக்கின்ற தலையாய காரணியாகும். மேலும் சடப்பொருளின் ஒவ்வொரு துகள்களிலும் உள்ள இந்த அற்புதமான உணர்வு நிலை அந்த இறை மனதின் தனது குறிக்கோளை நிறைவேற்ற எந்த உபகரணமும் தேவைப்படாத அந்த மனதின் முழுமையான வேலையாகும். நமது சிறிய மனங்கள் இறைவனுடைய சர்வசக்தி வாய்ந்த மனதின் பகுதியே. நமது உணர்வு நிலை எனும் அலையின் கீழ் அவனது உணர்வு நிலை எனும் எல்லையற்ற மகா சமுத்திரம் உள்ளது. அலையானது அது மகா சமுத்திரத்தின் ஒரு பகுதிதான் என்பதை மறந்து விடுவதால் அது சமுத்திர சக்தியிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு விடுகிறது. அதன் விளைவாக நமது சோதனைகளாலும் லோகாயத வரம்புகளாலும் நம் மனங்கள் பலவீனம் அடைந்து விடுகின்றன. மனம் அதன் பணியை நிறுத்திவிட்டது. நீங்கள் அதன் மேல் சுமத்தி இருக்கும் தடைகளை நீக்கிவிட்டால் அது எந்த அளவு செயலாற்ற முடியும் என்பது குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
குழந்தையினுடைய தூய மனம் வெளிப்படையாகவும் கற்பனை திறம் வாய்ந்ததாகவும் தப்பெண்ணங்கள் மற்றும் பழக்கங்களிலிருந்து விடுபட்டுள்ளதாகவும் இறை மனதுடன் அதிகமாக இசைந்துள்ளது. ஆனால் குழந்தை வளர்ந்து உலக வாழ்க்கையின் தலைக்கட்டுகளின் அனுபவம் பெறும் பொழுது அதன் மனம் அந்த வாழ்க்கையின் தலைகளை ஏற்றுக்கொள்கிறது மற்றும் அதன் திறனில் வரம்புக்குட்படுத்தப்படுகிறது. நீங்கள் உங்கள் மனோசக்தியை வரம்புக்குட்படுத்தும் பொழுது நீங்களே உங்களுடைய மோசமான எதிரி ஆகிறீர்கள். உங்களுடைய மனதை உபயோகிப்பது மிகவும் பயனளிப்பதாகும். அதனுடைய சக்திகளை காண நீங்கள் முயற்சி செய்யவே இல்லை. மன வரம்புகளை மீறி செல்வதற்கு நீங்கள் கடும் முயற்சி செய்ய வேண்டும். நான் அதை எப்பொழுதும் செய்திருக்கிறேன். ஏனெனில் நான் வேறு விதமாக இருக்க விரும்பினேன். மேலும் நான் எனது குருதேவர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரரை சந்தித்த பொழுது அவர் எவ்வளவு மேன்மையான விதத்தில் வேறுபட்டு இருந்தார் என்பதை உணர்ந்து கொண்டேன். அநேகர் மற்றவர்கள் செய்வதைப் போலவே செய்து கொண்டு வேறு எவரோ ஒருவரின் நகல்களாக இருக்கின்றனர். அவர்களுக்கு தனிப்பட்ட சிந்தனை இல்லை. நீங்கள் உங்களுடைய சொந்த தனித்தன்மை இயல்பில் மிகச் சிறந்தவற்றை வெளிப்படுத்தி கொண்டு வேறு விதமான ஒரு தனிநபர் மனிதராக இருக்க வேண்டும். நீங்கள் ஏன் உங்கள் மனோசக்தியை விருத்தி செய்து நீங்கள் விரும்பும் எதையும் அடைவதற்காக அதை பயன்படுத்தக்கூடாது? சுற்றிலும் எங்கும் இன்னல்களின் புயல்கள் வீசுகின்றன. மேலும் ஒவ்வொருவரும் தன்னையே கவனித்துக் கொள்கின்றனர். ஒருவரும் உங்களை பற்றி எண்ணுவதில்லை. தனித்தன்மைகளின் இந்த மோதலில் அடித்து தள்ளப்படுவதற்காக இருக்கும் ஒரு சிறிய மனமே நீங்கள். மாறாக நீங்கள் இந்த வழியில் பகுத்தறிந்தால் இறைவன் கிருஷ்ணர் மற்றும் புத்தரை நேசித்தது போலவே என்னையும் நேசிக்கிறான். அவன் பாரபட்சமாக இருக்க முடியாது. அவன் எனக்கு எல்லையற்ற சக்தியின் கருவை கொண்டுள்ள இந்த மனதை தந்துள்ளான். நான் இந்த சக்தியை காத்து வளர்க்கப் போகிறேன். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றியின் விதைகள் உங்கள் அகத்தே உள்ளன. வெற்றி வெளியிலிருந்து வருவதில்லை, அது உங்கள் மூளைக்குள் உள்ளது. நீங்கள் ஒரு சரியான எண்ணத்தை எண்ணிய உடனேயே அதை செயல்படுத்துங்கள். சிலருக்கு ஒரு நல்ல கருத்து இருக்கும், ஆனால் அவர்கள் அதை பற்றி முற்றிலுமாக சிந்தித்து செயல்படுத்துகிற விடாப்பிடியை பெற்றிருப்பதில்லை. நீங்கள் தைரியத்தையும் விடாமுயற்சியையும் பெற்றிருக்க வேண்டும். மேலும் நான் என் எண்ணத்தை நிறைவேற்றப் போகிறேன். நான் இந்த பிறவியில் வெற்றி கொள்ளாமல் போக நேரலாம், ஆனாலும் நான் முயற்சி செய்வேன் என எண்ண வேண்டும். சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள், சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். இவ்வாறாகத்தான் உங்களுடைய மனசக்தியை விருத்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சிறிய விதை, ஆனால் நீங்கள் தான் அதை வளர்க்க வேண்டும். நீங்கள் ஆயிரம் டாலர்களை ஈட்டப் போவதாக தீர்மானித்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் அந்த எண்ணத்தை உங்கள் மூளையினூடாக இடையறாமல் பாய்ச்சுகிறீர்கள் மற்றும் சில செயல்களை மேற்கொள்கிறீர்கள். அந்த ஆயிரம் டாலர்களை நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். அடிப்படையில் அதை செய்தது மனம்தான். உங்களுக்கு ஆயிரம் டாலர்கள் தேவையாக இருக்கிறது என்ற எண்ணம் மனதில் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் அதை நிறைவேற்றி இருக்க மாட்டீர்கள்.
விதைகள் மிகவும் சிறியவையாக தோற்றமளிக்கின்றன. இருப்பினும் ஒரு சின்னஞ்சிறிய விதை உயர்ந்தோங்கிய அடிமரத்துடன் அடர்த்தியான கிளைகளுடன் கூடிய ஒரு பெரிய மரமாக இருக்க நேரலாம். ஆனால் உள்ளுறை ஆற்றல் மட்டுமே மரத்தை வளர்த்து விடுவதில்லை. நீங்கள் விதையை நிலத்தில் விதைக்க வேண்டும். அதற்கு நீர் ஊற்றி அதை பாதுகாக்க வேண்டும். பிறகு மரம் முழுமையாக வளர்ந்ததும் அந்த சிறிய விதை அந்த மிகப்பெரிய மரத்தை உருவாக்கியுள்ளது என நீங்கள் கூற முடியும். வெற்றிக்கும் இதுவே பொருந்தும். அது ஒரு சின்னஞ்சிறிய எண்ண விதை. நீங்கள் அதை விருத்தி செய்ய வேண்டும். அது உங்களுடைய உதவியின்றி வளராது. எவ்வாறு விதைகளுக்கு நீங்கள் பராமரிப்பு கொடுக்காமல் அவை வளராதோ அவ்வாறே சக்தியின் அனைத்து விதமான விதைகளும் உங்களுக்குள் உள்ளன. நீங்கள் அவற்றை விருத்தி செய்வதற்காக காத்திருக்கின்றன. எண்ணத்தை உருப்பெற வைக்க முடியும். உண்மை எண்ணம் அல்லது கற்பனையை விட அதிக நிஜமானது. ஆனால் நாம் நினைக்கின்ற அல்லது கற்பனை செய்கின்ற எதுவாயினும் சில சமயம் உண்மையாக நிகழ நேரலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜூல்ஸ் வர்னே அநேக விஞ்ஞான பூர்வமான சாகச நவீனங்களை எழுதினார். அவை அச்சமயத்தில் வெறும் கற்பனை கதைகளாக கருதப்பட்டன. ஆனால் அப்பொழுதிலிருந்து அவருடைய பல கருத்துக்கள் நிஜங்களாக ஆகிவிட்டன. கற்பனை படைக்கும் திறன் கொண்ட எண்ணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு காரணியாகும். ஆனால் கற்பனை திட நம்பிக்கையாக முதிர்ச்சி அடைய வேண்டும். நீங்கள் வலிமையான இச்சா சக்தியின்றி அதை செய்ய முடியாது. ஆனால் உங்களுடைய இச்சா சக்தியின் முழு சக்தியுடனும் நீங்கள் ஏதோ ஒன்றை பற்றி கற்பனை செய்தால் உங்களுடைய கற்பனை திட நம்பிக்கையாக மாற்றப்பட்டுவிடும். மேலும் நீங்கள் அந்த திட நம்பிக்கையை அனைத்து வேறுபாடுகளுக்கும் எதிராக பற்றி கொண்டிருக்க முடியும் போது அது இறுதியாக நிஜமாகும். குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் உங்களுடைய இச்சா சக்தி வலிமையாக இருந்தால் நீங்கள் கற்பனை செய்யும் எதுவாயினும் உங்களுக்காக உருவாக்கப்படும் என்று கூறுவது வழக்கம். இது ஒரு உண்மை. நீங்கள் அந்த விதமான கற்பனையை வளர்க்க முடியும். நீங்கள் ஆகாயத்தில் மிதந்து கொண்டிருக்கிற ஒரு மாளிகையை பற்றி மனதில் எண்ணி பார்க்க முடியும். உங்களுடைய கற்பனை தேவையான வலிமையுடன் இருந்தால் நீங்கள் அதை பார்க்க நேரலாம். மேலும் உங்களுடைய கற்பனை திட நம்பிக்கையாக இறுகினால் நீங்கள் அந்த கட்டிடத்தை உருப்பெற செய்ய முடியலாம். அல்லது இயற்கையான உபாயங்களின் மூலம் அதன் உருவாக்கத்திற்கான காரணமாகலாம். இது ஒரு கனவல்ல, இது சாத்தியம். காஷ்மீரிலும் நான் அமெரிக்காவிற்கு வருவதற்கு நீண்ட காலம் முன்பாக பல இதர சந்தர்ப்பங்களிலும் இப்பொழுது நம்முடைய மவுண்ட் வாஷிங்டன் சர்வதேச தலைமையகமாகிய இந்த கட்டிடத்தை நான் மனக்காட்சியில் கண்டிருக்கிறேன். நான் இந்த இடத்தை எவருடைய வழிகாட்டுதலும் இன்றி நானே தேடி தேர்ந்தெடுத்தேன். இது இந்த நோக்கத்திற்காகவே கட்டப்பட்டது. ஏனெனில் அந்த எண்ணம் வான்வெளியில் இருந்தது.
எண்ணம் செயல்படுகிறது. அது ஒரு அற்புதமான சக்தி. இறைவனிடமிருந்து வருகின்ற எண்ண சக்தியை நம்புங்கள். மேலும் அந்த எண்ணத்தை மெய்யாக்க உங்களுடைய இதயம், உங்களுடைய இச்சா சக்தி ஆகியவற்றின் முழு வலிமையையும் பயன்படுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் உங்களுடன் இருக்கின்றான். நீங்கள் அவனிடமிருந்து இரவல் வாங்கியுள்ள அவனுடைய சக்தியை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் அதை செய்யும் பொழுது அவன் உங்களுக்கு உதவுவதற்காக உங்களுக்கு மிகவும் அருகில் இருப்பான். நான் நினைத்திருந்த பல விஷயங்கள் மெய்யாக நிகழ்ந்துள்ள நீண்ட காலத்திற்கு முன்பு மவுண்ட் வாஷிங்டனை விட ஹாலிவுட்டுக்கு மிக அருகில் நாம் ஒரு ஆலயத்தை பெற்றிருப்பதாக நமக்கு ஓர் இடம் தேவை என்பதை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தேன். நான் அந்த எண்ணத்தின் மீது எனது இச்சா சக்தியை செலுத்தினேன். நாம் நமது இரண்டாவது ஆலயத்தை பெற்றோம். நான் இந்தியாவில் கங்கைக்கு பக்கத்தில் ஒரு ஆலயத்திற்கான விருப்பத்தையும் கூட கொண்டிருந்தேன். லாகிரி மகாசயர், பாபாஜி ஆகியோரின் விருப்பம் மற்றும் அருளாசியின் வாயிலாக நமது யோகதா மடத்திற்கு தக்ஷிணேஸ்வரத்தில் கங்கை கரையின் மீதே மிகவும் அழகான ஒரு இடத்தை நான் அடைய பெற முடிந்தது. அது கல்கத்தாவிலிருந்து இருபது நிமிட தூரத்தில் உள்ளது. மேலும் நமது பணிக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும். அதை பற்றி நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் பிரார்த்தனையிலே எவைகளை கேட்டீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். நீங்கள் அதை நம்ப வேண்டும். இந்தியாவில் பக்தர்கள் தாரகாஸ்வர் ஆலயத்திற்கு அற்புதமான குணமாக்குதல்கள் அங்கே நிறைவேறியதற்கான புகழ் பெற்றது. சென்று இறைவன் தங்களை குணப்படுத்துவார் என்று திடமாக கற்பனை செய்து எண்ணிக்கொள்ளும் பொழுது அவன் நிச்சயம் குணமாக்குகிறான். உடனடியான குணமடைதல்கள் தான் விளை பயன். உங்களுடைய பிரார்த்தனைகளோ விருப்பங்களோ வெற்றி பெறவில்லை எனில் அதற்கு காரணம் உங்களிடம் இச்ச சக்தி இல்லை, விசுவாசமும் குறைவாக உள்ளது என்பதே. சந்தேகிக்கும் மனதுடன் உங்களை குணப்படுத்தும்படி இறைவனிடம் நீங்கள் கேட்டால் நீங்கள் குணப்பட மாட்டீர்கள். அல்லது நீங்கள் பணிவோடு, இறைவா, நான் கங்கைக்கருகில் ஒரு ஆசிரமம் அமைய பெறுவேனா? அது சாத்தியமானதன்று என எனக்கு தெரியும். ஆனாலும் நான் அதை பெற்றிருக்க விரும்புகிறேன் என கேட்டால் இறைவன் கூறுகிறான், நீ அதை பெற முடியாது. ஆனால் நீங்கள், நான் அதை பெறத்தான் போகிறேன், நான் எதையும் போக விடாத ஒரு விடாமுயற்சியோடு இருக்க போகிறேன் என கூறி பின்னர் அந்த இலக்கை நோக்கி செயல்புரிய உங்களுடைய இச்சா சக்தியை பயன்படுத்தினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஏதாவது ஒன்றை சாதிப்பது இறைவனை மகிழ்விப்பதாகும். இங்குள்ள ஒவ்வொருவரும் சில குறிக்கோள்களை பெற்றிருக்கின்றனர். அமெரிக்காவை பற்றி எனக்கு பிடித்தது இதுதான். அமெரிக்க இயல்பு ஏதேனும் புதிதாகவும் மேம்பட்டதாகவும் உருவாக்க முயற்சி செய்வதாகும். வாஷிங்டன் டிசியில் லட்சக்கணக்கான காப்புரிமைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உங்களுடைய படைப்பு திறமை பார்ப்பதற்கு அற்புதமாக உள்ளது. படைப்பு ரீதியான முயற்சியின்றி ஒருவரும் வாழக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் ஏதாயினும் கடினமான ஒன்றை நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய இச்சா சக்தியை பயன்படுத்தவில்லை என்றால் நீங்கள் இறைவனின் குழந்தை என்று படித்தரத்திற்கு ஏற்றாற்போல வாழவில்லை. நீங்கள் உங்கள் அகத்தே உள்ள இறை பிம்பத்தை அவமதிக்கிறீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுடைய இறை கொடையான படைப்பு திறனை கட்டாயம் உபயோகிக்க வேண்டும். காலம் கடந்துவிட்டது என ஒருபோதும் இல்லை. முதுமை என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுடைய மனம் இறுகிவிட்டு உடல் உணர்வு நிலையால் சுமத்தப்படும் கட்டுப்பாடுகளை ஒப்புக்கொண்டு படைப்பாற்றல் மிக்க சிந்தனைக்கு தனது வாயில்களை மூடிவிடுகின்ற சமயமாகும். நான் அனைத்து வயதினரையும் பார்த்திருக்கிறேன். அவர்களில் கல்லறைக்குள் காலடி வைக்க தயாராக இருந்த சிலர் அவர்கள் நிறைவேற்ற கருதி இருக்கும் அனைத்து விஷயங்களையும் அவர்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கப் போகிறார்கள் என்பதையும் என்னிடம் கூறியிருக்கின்றனர். பயனுள்ள ஏதாவது ஒன்றை சாதிப்பதற்காகவோ அல்லது உருவாக்குவதற்காகவோ முயற்சி செய்வது மிகவும் நல்லது. ஏனெனில் வீணாக காலம் கழித்தவாறு வாழ்வது என்பது உங்களுக்கு மிக மோசமான தீங்கை செய்து கொள்வதற்கு ஒப்பாகும். நீங்கள் உணர்ந்து கொள்ளாமல் இருப்பது என்னவெனில், நீங்கள் வாழ்க்கையில் செயல் புரியாமல் இருக்க முடியாது என்பதாகும். நீங்கள் முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ செல்கிறீர்கள். மேலும் உங்களில் பெரும்பாலோர் பின்னோக்கி செல்கிறீர்கள். ஏனெனில் உங்களுடைய இச்சாசக்தி முன்னேற்றமின்றி ஜடமாக உள்ளது. எனவே நீங்கள் தேக ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ சோம்பலாக இல்லாமல் இருப்பதற்கும் படைப்பு திறன் கொண்டவராக இருப்பதை விட மற்றவர்கள் செய்வதைப் போலவே செய்யாமல் இருப்பதற்கும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் எதையும் சாதித்திருக்கவில்லை என்றால் நீங்கள் உங்களையே இறந்தவராக கருதி கொள்ளலாம். ஏனெனில் நீங்கள் உணர்ச்சியற்ற ஜடப்பொருள் போல மரண பள்ளத்தாக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய இச்சா சக்தியை பயன்படுத்தும் ஒவ்வொரு சமயமும் இறைவன் கூறுகிறான், இந்த மனிதன் சரியாக செய்துள்ளான். இறைவன் அளித்த இச்சா சக்தியை அவன் பயன்படுத்தி இருக்கிறான். நீங்கள் செய்யும் அனைத்தும் உங்களுக்குள்ளேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான செயலின் விலை பயனும் உங்களுடைய மூளையில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மன சுருக்க இயல்பானது நீங்கள் சாதிக்க விரும்பும் எதையும் நிகழ்த்துவதற்கான சக்தி வாய்ந்த உள்ளுறை ஆற்றலாகிறது. மேலும் மன ரீதியாகவோ அல்லது தேக ரீதியாகவோ எதையேனும் சாதிப்பதற்கு இறைவனால் ஆதரவு அளிக்கப்பட வேண்டும். அந்த மனோசக்தி கடினமாகி புதை படிவமாக ஃபாசில் மாற விடுவதை விட அதை பயன்படுத்துவது எவ்வளவு சிறந்தது. புதை படிவம் லட்சக்கணக்கான வருடங்களுக்கு சூரிய ஒளியில் படிந்து கிடந்தாலும் மாறாமல் இருக்கின்றது. அவ்வாறான மனிதனுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது. அவர் வாழ்க்கையை ஒரு வெற்றியாக ஆக்க முடியாது. ஆகவே ஒரு மன புதை படிவமாக இருக்காதீர்கள். இடையறாது புதிய வளர்ச்சியை பரப்பிக் கொண்டிருக்கும் ஒரு வாழும் மரமாக இருங்கள். வலிய இதயம் கொண்ட மனிதன் கூறுகிறான், என் வாழ்க்கையில் சூரிய ஒளி உள்ளது. சாதனைக்கான முறைகளையும் கிளைகளையும் வளர்ப்பதற்கான ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். ஒரு நாள் நான் வெற்றியாளனாவேன். பிரபஞ்ச நாயகன் நான் உருவாக்கிய பழங்களை ஆசி அளிப்பதற்காகவும் புகழ்வதற்காகவும் வருவான். எனவே உங்கள் மனதை மேம்படுத்துங்கள். படைப்பாற்றல் வாய்ந்தவராக இருங்கள்.
தொடரும். ஓம்.